யாழ்ப்பாண மாவட்டத்தில் சுயாதீன குழு ஒன்றின் வேட்பாளராக போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. அவருடைய பாராளுமன்ற பதவி தொடர்பில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சமூக ஆர்வலர் ஒசாலா ஹேரத்தினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது அவருடைய பாராளுமன்ற பதவி பரிதாக்கப்பட வேண்டும் என கோரியே அந்த வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றது. அந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவருடைய பாராளுமன்ற பதவி பறிக்கப்படும் என்பது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக கருத்து தெரிவித்து வந்த நிலையில் அவர் பாராளுமன்றத்தில் செயற்படுகின்ற விதமும் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய இந்த பதவி தொடர்பாக அந்த பதவி இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என இவர் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அதற்காக அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்கின்ற போது அவர் ஒரு அரசாங்க ஊழியராகவே இருந்தார் எனவும், எனவே அரசு சேவையில் இருந்து கொண்டு இவர் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பை மீறும் வகையில் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளமை இவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிப்பதற்கு தகுதி அற்றவர் என்ற அடிப்படையில் அவருடைய பதவி பரிதாக்கப்பட்டு இரண்டாவதாக அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட கௌசல்யா நரேந்திரன் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டு இவரால் இந்த சமூக ஆர்வலரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையில் அந்த வழக்கு இன்றைய தினம் நீதிபதிகளான மாயா துணை குழையா மற்றும் மகேன் கோபல்லாவ் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இதன்போது அங்கு நடைபெற்ற விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய சமூக ஊடகத்தினூடாக சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் இவ்வாறு அந்த சமூக ஆர்வலர்களால் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தாங்கள் தங்களுடைய பிரதிவாதிகள் பிரதிவாதங்களை 2 சட்டத்தரணிகள் தனக்கு ஆதரவாக 3 சட்டத்தரணிகள் குறித்த வழக்கில் ஆஜராகியதாகவும் அவர்கள் நீதிபதி முன் தம்முடைய விவாதத்தை முன்வைத்ததாகவும் அவர் தெரிவித்தார். இவர் குறிப்பிட்ட காரணம் மற்றும் தற்பொழுது இன்றைய தினம் வழக்கு இடம்பெறுகின்ற போது மேலும் சில விடயங்களை அதில் இணைத்துள்ளார். அந்த வகையில் அவர் ஏற்கனவே குறிப்பிட்ட பதவி வரிதாக்குவதற்கான காரணமாக அவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்தார் என குறிப்பிடுகிறார். அதற்கு அர்ச்சுனா தரப்பிலிருந்து தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. அவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சிறையில் அடைக்கப்படுகிறார். இதன் போது அவர் சிறையில் இருந்த காலப்பகுதியிலேயே சுகாதார அமைச்சின் ஊடாக அவர் சுகாதார அமைச்சில் செயற்பாடுகளிலிருந்து பணிப்பாளர், அதாவது அரசு உத்தியோகத்திலிருந்து நீக்கப்பட்டதாக சுகாதார அமைச்சின் ஊடாக அப்போது சுகாதார அமைச்சினுடைய செயலாளராக இருந்த வைத்தியர் மகிபாலவினால் உத்தியோகபூர்வமாக அவருக்கான நீக்கல் கடிதம், அதாவது அவர் சுகாதார வைத்தியருக்குரிய சுகாதார அதிகாரிக்குரிய ஒழுக்கத்திலிருந்து விலகியுள்ளதாக, எனவே அவர் நீக்கப்படுவதாக குறிப்பிட்டு அந்த கடிதம் அனுப்பப்பட்டதாக இந்த வைத்திய தரப்பிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனா தரப்பிலிருந்து நீதிமன்றத்துக்கு அந்த கடிதமும் முன்வைக்கப்படுகின்றது. எனவே குறித்த தான் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது அரச பதவியில் எதுவிலும் இல்லை எனவும், தான் அரச பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்காக சுகாதார அமைச்சிலிருந்து வெளியான கடிதம் அதில் இணைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே இவருடைய குற்றச்சாட்டு அதிலேயே ஆதாரமற்றதாக அடிப்படையற்றதாக மாற்றப்பட வேண்டும் என நீதிமன்றம் குறிப்பிட வேண்டும் என இவருடைய சட்டத்தரணிகள் வாதிட்டுள்ளனர். அத்துடன் இப்பொழுது அந்த சமூக ஆர்வலர்களால் மேலும் சில காரணங்கள் அதில் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த காரணத்துடன் அவர் பாராளுமன்றத்தில் நடந்து கொள்ளும் விதம், பாராளுமன்ற முதல் நாள் எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அவர் அமர்ந்து கொண்டமை, அதன் பின்னர் தொடர்ச்சியாக அவர் பாராளுமன்ற செயற்பாடுகள் மேற்கொள்கின்ற விதம் காரணமாக அவருக்கு பேசுவதற்கான தடை விதிக்கப்பட்டது. அனுராதபுரத்தில் அவர் பயணிகளுடன், அதாவது அங்குள்ள மக்களுடன் அவருடைய கார் தொடர்பாக சில முரண்பாடுகளை மேற்கொண்டதாக குறிப்பிட்ட காணொளிகள், அது தொடர்பாக பத்திரிகைகள் வெளியான செய்திகள், அவர் பாராளுமன்றத்தில் இருக்க தகுதியற்றது என்பது தொடர்பாக பத்திரிகையில் வெளியான செய்திகள் அனைத்தையும் இணைத்து அவற்றையும் இன்றைய வழக்கு இடம்பெறுகின்ற போது அவர்கள் அவற்றையும் இணைத்து அதுவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதிபதி இவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பரிதாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இவையும் அடிப்படையற்றவை, இவ்வாறு பத்திரிகைகளின் ஊடாக வருபவற்றை எடுக்க முடியாது என்று அர்ச்சுனா ராமநாதனுடைய தரப்பில், மற்றது இந்த விடயம் இவர் முன்வைத்த முதல் வேட்புமனு தாக்கலில் இவருடைய அரச பதவியில் இருந்தார் என்ற விடயத்துக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை, இவை இரண்டையும் இணைத்து இவ்வாறு செயற்படுத்த முடியாது என, அதை அவ்வாறு செயற்படுத்த முடியும் எனின் இவர் இப்போது கொண்டு வந்த இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என இவருடைய தரப்பில் விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பாக நீதிபதி இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக இனிவரும் காலங்களில் தாங்கள் குறிப்பாக ஜூன் மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும், இரு தரப்பினுடைய விவரங்களும் அங்கு அன்றைய தினம் முழுமையாக விவாதிக்கப்படும், அது தொடர்பாக இருவரும் தங்களுடைய ஆட்சேபனைகளை தெரிவிக்க முடியும் என குறிப்பிடுகிறார். அத்துடன் ஜூன் மாதம் 26ஆம் தேதியும் அடுத்த மாதம் 7ஆம் தேதியும் இவர்களுக்கு மீண்டும் இரு தடவைகள் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளும் தவணை வழங்கப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார். அத்துடன் அவர் மேலும் சில விடயங்களை அவருடைய காணொளியில் குறிப்பிடுகிறார். இவ்வாறு தேவையற்ற விதத்தில் அனுர அரசாங்கம் என் மீது செயற்படுகின்றதெனவும், இவ்வாறு தான் பதவி இல்லாமல் ஆக்கப்பட்டால் தன்னுடைய சட்டத்தரணிகளும் கூறியிருக்கிறார்கள் பதவிக்கு எவ்விதமான ஆபத்தும் வராது என்றும், தான் அவ்வாறு பதவியை எதிர்பார்த்து இருப்பவன் அல்ல, தான் வடமாகாணத்தினுடைய மாகாண சபையை கைப்பற்றப் போவதாகவும் அவ்வாறு கைப்பற்றுகின்ற பட்சத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தை நிச்சயம் மாற்றி அமைப்பேன். போலீசாரிலிருந்து வைத்தியர்களிலிருந்து மேற்கொள்கின்ற அனைத்து ஊழல்கள் அடிப்படையில் அவர்கள் மேற்கொள்கின்ற சேவைகள் அனைத்திலும் தான் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக அவர் அங்கு குறிப்பிடுகிறார். அத்துடன் தான் ஒருவேளை தான் மாகாண சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவேன் அல்லது தன்னுடைய சார்பில் ஒரு நீதிபதி போட்டியிடுவார், அந்த நீதிபதி அதிகாரத்தை கைப்பற்றுவார் என குறிப்பிடுகிறார். பூடகமாக இவர் ஏற்கனவே நீதிபதியாக இருந்த முன்னாள் நீதிபதி இளம்செழியன் அவர்கள் தன் விரும்பினால் தனது கட்சியில் போட்டியிட்டு அவரை தான் தன் கட்சியின் தலைவராக நியமிப்பேன் என ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். எனவே இவர் நீதிபதி என்று குறிப்பிடுவது ஒருவேளை இளம்செழியனாக இருக்கலாம். எனவே அவ்வாறு நீதிபதி பதவியை பெற்றுக்கொண்டு யாழ்ப்பாண மாகாண சபை வடமாகாண சபையை எமது அதிகாரத்தில் கொண்டு வந்து யாழ்ப்பாண மாவட்டம் உட்பட வடக்கில் மாற்றத்தை ஏற்படுத்துவேன் எனவும் அவர் குறிப்பிடுகிறார். அத்துடன் முக்கியமாக இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு இரணைமடு நீர் தொடர்பாகவும் அவர் சில கருத்துக்களை தெரிவிக்கிறார்.
நான் இந்த தடவை மாகாண சபை உறுப்பினரா வந்தா ஆனா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு யாழ்ப்பாணத்துல. அப்படியே அடியில இருந்து நுனி வரைக்கும் தூக்கி வச்சுட்டு தான் போவேன். அது எந்த வைத்தியசாலையா இருக்கட்டும், எந்த உள்ளூராட்சி நிறுவனங்களா இருக்கலாம், எந்த உள்ளூராட்சி சபையா இருக்கலாம், எந்த உங்களுக்கு ஊழலை உண்மையா ஒழிக்கணும். வடக்கு மாகாணத்துல போலீசார்ல இருந்து ஊழல் நடக்கக்கூடாது நீங்கள் நினைப்பீர்களாக இருந்தா, உங்களுக்கு உண்மையான ஊழலை ஒழிக்கிறவனா இருந்தால் நீங்கள் என்ன இந்த முறை மாகாண சபையில எனக்கோ என்னோட என் சார்பாக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ என்னுடைய தலைவராக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. இல்ல உங்களுக்கு உங்களோட பிள்ளை செத்தாப்புறம் வைத்தியசாலையில செத்தாப்புறம் டாக்டர் கால் பண்ண எனக்கு கால் பண்ணி சொல்ல போறீங்க டாக்டர். நேற்றைய தினம் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில 18ஆம் ஓட்டுல எங்கேயோ அட்மிட் பண்ணின நேரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை பாக்கையில பேஷண்ட் டெத்தோ ஏதோ ஒன்று சொல்லி கோல் ஒன்று வந்தது. நான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினா நான் அதுல பெருமளவுல கன்சென்ட்ரேட் பண்ணல என்னென்றால், நான் வேற ஒரு வேலையால் என்றாடி இன்றைக்கு அந்த தம்பிக்கு நான் திருப்பி எடுக்கிறேன். கன்சென்ட்ரேட் பண்ணல என்னென்றால், அதே ஒரு சத்திய கடாசி எழுதி ஒரு வழக்கா போட்டு தரேன், வழக்க போராடுவோம் வெல்லுவோம் என்று கேட்டா யாருமே வாரத்துக்கு தயாராக இல்லை. எல்லாரும் பொறுத்த வரைக்கும் ஒருக்கா இது ஒருக்கா பார்லிமெண்ட்ல கதைக்கணும், ஒரு குசும்பா ரைட் இப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி அப்படி குசும்புத்தனமாக அரசியல் செய்யலாது. நீங்க துணிஞ்சு போராடுறதுக்கு ரெடியா இருந்தா நாளைக்கு உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் காசு பாதிக்கப்பட்ட தரப்பால தந்தோடனே எந்த முதுகுல குத்தாம இருந்தா நீங்க என்ன செய்யணும்? சத்திய கடாசி எழுதி எனக்கு தரணும். ரைட், இப்படி இப்படி இந்த வழக்குகள் கேட்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி சத்திய கடாசி எழுதி நீங்கள் இப்படி இப்படி தான் பிரச்சனை, நான் இதுக்கு சம்பந்தப்பட்டால் தான் நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். எல்லா 7ஆம் மாதம் 21ஆம் தேதியில இருந்து என்ன திலத்தி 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 கடிதம் தந்துட்டு இப்ப இல்ல நான் அதை வந்து ஜனாதிபதி அதை பார்த்து கொள்ளுவாருன்னு சொன்னால் நீதிமன்ற வழக்குகளுக்கு ஏறி திரிகிறது நாங்கள் தானே. நீதிமன்ற வழக்குகளை மோங்கொட்டுறது உங்களுடைய கதைகளை கேட்டு உங்களுக்காக போராடி என்னுடைய வேலையும் இல்லாம போய் கடைசியாக வழக்குகளை வேட்டி சனத்துட்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இந்த வழக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் அலைஞ்சு திரிகிறது எனக்காண்டியா, என்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காண்டியா? நான் நீதி நேர்மை நியாயத்துக்காக போராடின போது யாருக்காக போராடினு சத்து சிந்திங்க. என்னுடைய சுய லாபத்துக்காகவும் எனக்கு கார் வேண்டும், என்னுடைய கார் கண்ணாடி இப்போது உடைந்தும் போய் இருக்கிறது, இப்பவும் இன்னும் திருத்தவில்லை. சோ என்னுடைய சுய லாபங்களுக்காகவும் என்னுடைய என்னுடைய பெனிஃபிட்டுக்காக ஒரு எம்பியா இருக்கணும்ன்றதுக்காக நான் ஒரு நாளுமே இவ்வளவு காலம் அரசியல நின்றுப்பேனே அவ்வளவு காலமா இருந்தால், அல்லது அரசியலை பற்றி ஏதாவது ஒரு வசனமாவது கதைச்சேன் அவ்வளவு. நானும் இந்த பாட்டுல ஓஞ்சி போயிருந்தேன், நான் இந்த பாட்டுல போயிருந்தேன். சோ நான் இதை போராடுறது உங்களுக்காண்டி என்றதை நீங்கள் விளங்காத வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு அர்ச்சுனா வரப்போறது இல்லை. நான் இப்போது மனமுடைந்து விடுவனாக இருந்தால் வடக்கு கிழக்குல ஊழலை ஒழிக்கிற கதையோ அல்லது வைத்தியசாலையில ஒழுங்கான வைத்திய சேவை நடக்க போறதோ அல்லது ஒரு சுகாதார திணைக்களத்திலேயோ விவசாய திணைக்களத்திலேயோ அல்லது உங்களுக்கு வந்து காணிகள் பிரச்சனையிலேயோ ஒன்றுமோ ஒரு நல்ல விடயம் நடக்கும்ன்றதை கடைசி வரைக்கும் நீங்க எதிர்பார்க்க கூடாது. நான் உங்களுக்கு அடிச்சு சொல்லுவேன், நான் உங்களுக்கு நான் போவனாக இருந்தால் இந்த விடயத்தை யாருமே கையில் எடுக்க போறதில்லை. எடுத்தா என்ன நடக்கும்? வேலை இல்லாம போகும். நான் என்னுடைய வேலை இல்லாம போனேன். ஆனா நான் இப்போ உங்களுக்கு மக்களுக்காக போராடுறேன். என்னுடைய சம்பளம் இல்லாம போகும், சாப்பிடுங்க கள்ள நடு திட்டுவானுகள். வழக்குல காசு வேண்டி நொமினேஷன் காசு வேண்டி கொடுத்தா நான் ஏதோ கார் வேண்டிட்டேன். அப்படி இந்த கார் நான் 2017ஆம் ஆண்டு ஒரு டாக்டரா இருக்க வேண்டிய கார். இப்ப நான் 2025ஆம் ஆண்டு பிரைவேட்ல உழைச்சிருந்தால் இப்ப ஒரு சிஆர்வியோ இல்லாட்டி ஒரு டிஃபெண்டரோ வேண்டி இருக்க வேண்டியார். ஆனால் பேங்க்லயும் காசு இல்ல, 66 லட்சம் முப்பது லோன்ல இருக்குது. நான் உழைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு நான் சனத்தின் ரத்தத்தை குடிச்சு சனம் வந்து நொண்டி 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 வந்து 750 ரூபா தொண்டு தந்துட்டு போக அதுல பெட்ரோல் அடிச்சுட்டு போறாள் நான் இல்லை. உங்களுக்கு அது ஏன் விளங்கல என்று விளங்கல. ஆனால் எங்களுடைய மக்கள் என்னடால் இந்த அரசியல் அறிவை வந்து கிளிநொச்சியிலேயோ முல்லைத்தீவில இருக்கிற பாமர மக்களை கொண்டு போய் சேர்க்க வேணும். அதை வந்து இந்த வீடியோ பாக்குறால தான் நேரும். நான் வந்தா தான் மாகாண சபை ஒழுங்கா நடக்கும்னு நீங்க நினைச்சா யாழ்ப்பாணத்து தண்ணி என்ன ஒரு 50 வருஷம் கழிச்சது மறுபடியும் தண்ணி இல்லாம இருக்கேக்குல்ல, உங்களுடைய அடுத்தடுத்த பரம்பரை மறுபடியும் தண்ணி இருக்கேங்க இல்ல. அந்த நேரம் அவனை விட்டிருந்தால் நான் அடிச்சு சொல்றேன் உங்களுக்கு, யாழ்ப்பாணத்துல அது கிளிநொச்சி மக்கள் என்னோட கோவிச்சாலும் பரவாயில்ல, கிளிநொச்சி மக்கள் வந்து சுமந்திரனுக்கு ஸ்ரீதரனுக்கு போய் வாக்கு போட்டாலும் பரவாயில்லை, என்னோட தான் பரவாயில்லை. நான் அடிச்சு சொல்றேன், கிளிநொச்சியிலிருந்து இரணமடுவிலிருந்து தண்ணி நேரடியாக கொண்டு வரப்படும் யாழ்ப்பாணத்துக்கு. ஒவ்வொரு முறையும் மில்லியன் கணக்குல காசு வேர்ல்ட் பேங்க் தந்து அவ்வளவு திரும்பி போய் கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஸ்ரீதரனுக்கு அக்கறை இல்லை. ஸ்ரீதரனை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி வாக்கள் அப்படியே இருக்கணும். ஆகவே அங்க இருக்கிற மக்களை மேமாறு கிளிநொச்சியில இருக்கிற யாரடாப்பா எந்த அண்ணா இருக்கிற கிளிநொச்சியில. சோ எந்த அண்ணாவுக்கு தண்ணி இல்லாம நான் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி எடுப்பேனோ? ஒரு நாளும் எடுக்க போறது இல்லை. அல்லது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி என்று சொல்றாங்களே, வேற காசுகள் இருக்கா? இல்ல. ஆகவே தண்ணி திருப்பி இரணமடுவுல வந்து 37 அடி, 32 அடியில இருந்தது 37 அடி வரைக்கும் கூட்டி இருந்ததை வந்து 35ல இருந்து 37, அந்த 2 அடி தண்ணி 2 மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு காணும். சாதாரணமாக வயலுக்கு 3 அடியில இருந்து 5 அடி போற தண்ணி காணும். வயலுக்கு இறக்க இவங்க 5 அடியில இருந்து 7 அடி தண்ணி மேலதிகமா இருக்கிறால இரணமடுவில இருந்து திறந்து விடுறாங்க. அதை விட உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலை எல்லாத்தையுமே தெரியும். வைத்தியர்கள் அங்க நிற்கிறார்களா, வேலைகிறார்களா? இப்ப வைத்தியர்கள் எனக்கு எதிராக கிளம்புவார்கள். பெரிய ஒரு பெரும் பெரும் பெரு ஒரு பெண்ண பெரிய ஒரு கேம்பிங் ஒன்றே செய்வார்கள். இவன் ஒரு முதலமைச்சராக வந்தால் நாங்கள் இங்க வேலை இயலாது, மாகாண முதலமைச்சராக அவன் வருவானா இருந்தால் 8ல இருந்து 4 மட்டும் இல்லை, ஓவர் டைம் எழுதுற நாட்கள். இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு திட்ட தெளிவா சொல்றேன் இந்த வீடியோவில். நான் இந்த வழக்கு போய் ஒரு விரக்தியோட நான் கதைக்கிறேன். மாகாண சபையினுடைய கையில வருமா இருந்தால் ஓவர் டைம் எழுதுற நாட்களை நேரங்கள்ல கூட டாக்டர்ஸ் மேர் வந்து ஹாஸ்பிட்டல் நிப்பினோம். கள்ள ஓவர் டைம் எழுதலாம். இந்த வரைக்கும் நான் சொல்றேன், எழுதுற ஒவ்வொரு ஓவர் டைம் கள்ள ஓவர் டைம். டியூட்டி ஹவர்ஸ்லயே நிக்கிறீங்களா, இந்த ஓவர் டைம் என்னன்னு நீங்கள் எங்க நிக்கிறீங்க ஹாஸ்பிட்டல் சிசிடிவி எடுத்து பார்ப்போமா? ஆனா ஒன்றை சொல்றேன், வைத்தியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கு நான் 100 வீத வழி பார்ப்பேன். மாகாண சபையில இயங்குற வைத்தியர்களுடைய சம்பளம் 2.25 லட்சமா இருக்காது, அதை 5 லட்சமா கூட்டி தருவேன். ஓவர் டைம் கள்ளமா எழுதி கள்ள காசுல தான் அவங்க உழைக்க வேணும் இல்ல. அந்த அப்படி ஒரு நிலைமை வைத்தியர்களை கொண்டே விட்டுருக்கிற இந்த அரசாங்கம். ஓவர் டைம் எழுதும் கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு சைன் பண்றது. ஓவர் டைம் எப்ப எழுதுறது? 8 மணிக்கு வைத்தியர் வருவார், 4 மணி வரைக்கும் வைத்தியர் வேலை. ஓவர் டைம் எழுதுறது விடிய 6 மணிக்கே வந்துட்டேன்னு பொய் எழுதுறது. பின்னேரம் 4ல இருந்து 6 எக்ஸ்ட்ராவா நிக்கிறேன்னு பொய் எழுதுறது. எந்த வைத்தியர் 4 மணிக்கு பிறகு வைத்தியசாலையில நிக்கிறான்னு சொல்லுங்க. ஆனால் முழு பேருடைய ஓவர் டைம் எழுதப்படுகிறது. அது ஏனென்றா சம்பளம் இல்லாதால ஓவர் டைம் எழுத சொல்லி அரசாங்கம் சொல்லுது. அதை தான் அவங்க எழுதுறாங்க. நானும் ஒரு வைத்தியரா இருந்தா நானும் ஓவர் டைம் எழுதினா, நான் முழு நாட்கள் குவார்டர்ஸுக்குள்ள இருந்தேன். அந்த வைத்தியசாலை பிரிமிசஸுக்குள்ள இருந்தோட்டு நீங்கள் எழுதலாம். நான் குவார்டர்ஸ்ன்றது வைத்தியசாலை நேரா பீடியாட்ரிக் போர்டுக்கு நேரா முன்னால. இதே பேராதனை போய்க்கல, பேராதனை வைத்தியசாலை டிரெக்டருக்கு அடுத்த பில்டிங் வந்து என்னுடைய quarters. So any time director அடி சொல்லுவார், எனி டைம் ஓபிடியில பிரச்சனை இருக்கு, பண்டி வந்துட்டு போய் பாருன்னு. எனக்கு டிரெக்டர் அடிச்சு சொன்னது பேராதனை வைத்தியசாலையில காட்டு பண்டி ஓபிடிக்கு நிக்குதுறாப்பா, நர்ஸ் மாதிரிலாம் அங்க இங்க துள்ளி கொண்டு வருவான், போய் பாருங்க. திரட்டி கொண்டே வச்சு அடிச்சு நான் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னால வச்சு அடிச்சு சாப்பிட்டு விட்டாச்சு. சோ அதைத்தான் என்ன சாடிஸ்டிக் பிஹேவியர். அது உங்களுக்கு தனி பண்ணி தெரியும். ஒரு ஹவுஸ் ஆபீசர் போய் கொண்டிருக்கல அந்த பண்டி வந்து அடிச்சுண்டா அந்த காட்டுக்குள்ள ஒரு 10 கிலோ போய் தான் அவனோட குவார்டர்ஸுக்கு போகணும். அடிச்சுன்னா அந்த பொம்பளை பிள்ளை கண்ட அடிச்சிருந்தா முழங்காலோட இல்லாம போயிருக்கு. சோ அந்த பண்டி அண்டைய போட்டு நாங்கன்னா போட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கார்டு எல்லாரும் வெட்டி தொண்டை கொண்டு போகணும்னு சொல்லி. இல்ல என்ன அந்த நேரம் கோவிட் நேரம் ஒருத்தர் சாப்பாடு இல்லை, விழுந்து கும்பிட்டாங்க என்ன ஏன் டாக்டர் எங்கண்ட வீட்டுல கன நாளைக்கு பிறகு பிள்ளை ஒரு மச்சத்தை சாப்பிடுதுன்னு சொல்லி அந்த பண்டி வச்ச கொண்டு அந்த செக்யூரிட்டி கார்டு வேலை செய்ய செக்யூரிட்டி கார்டு எல்லாருக்குமே நான் எடுக்கல, எல்லாருக்குமே பிரிச்சு கொடுத்தேன் நான். அதுக்கு பிறகு டெய்லி டாக்டர் ஒரே டெய்லி பண்டி. அதுக்கு பிறகு அங்க பேராதனை கேம்பஸுக்குள்ள மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிகளால இருக்கிற மைக்ரோபயாலஜி பில்டிங் பின்பக்கத்தால வார பண்டி அப்படியே நேரா இறங்கி குவார்டர்ஸுக்குள்ளால இறங்கி நேரா ஓபிடியில போய் ஓபிடியில இருக்கிற அந்த புண்ணுகள்ல இருந்து வார அந்த கழிவு எல்லாத்தையும் எறிகிறது தானே, அதுல தான் போய் தின்று கொண்டிருக்கும். ஸோ அவரை ஒரு நாள் ஒரு பண்டி கொண்டு போட்டு அதுக்கு பிறகு அந்த இது எல்லாத்தையும் அடைச்சு செய்து நாங்கள். ஏனென்றால் அதை தான் நான் திரும்ப சொல்றேன். ஸோ நான் முழு நேரம் வைத்தியசாலையில இருக்கிறேன். நான் இரவு பகல்லாம் இருக்கேன். எனக்கு என்ன 24 ஹவர்ஸுக்கு ஓவர் டைம் தந்திருக்கோம், 24 ஹவர்ஸுக்கு ஓவர் டைம் தந்திருக்கோம். நான் 24 மணி நேரம் வைத்தியசாலையில இருக்கிற ஒரு வைத்தியர். சோ இதை நான் எனக்கு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன் என்றால், இந்த விடயத்துல வந்து நான் தெளிவா இருக்கிறேன். மாகாண சபை எங்களுக்கு தரப்படுமாக இருந்தால், மாகாண சபை எங்களுக்கு தரப்படுமாக இருந்தால் அந்த மாகாண சபையில இருக்கிற வைத்தியசாலை அவ்வளவும் திறம்பட செய்ய வைக்கிற என்னுடைய வேலை. அது தவிர நான் நினைக்கிறேன், மாகாண சபையில இருக்கிற விவசாய நிலங்கள், விவசாயிகளுடைய நிலைமை நடக்குது. மாகாண சபையில இயங்குகிற பாடசாலையில சற்று ஜோதிச்சு பாருங்க. தெள்ள தெளிவாக இருக்கிறேன், எல்லாத்தையும் மாத்தி போட்டு தான் போறேன். அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் இப்போ நான் தான் எம்பி. அதே வீடியோ போகின்ற அதே ஞாபகம். சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இப்போ நான் தான் எம்எஸ், இப்போ நான் தான் எம்எஸ் வீடியோ போட்டு இப்போது மிகவும் சந்தோஷமாக உங்களுக்கு நான் சொல்லுற விடயம், இப்போ நான் தான் எம்எஸ், இப்போ நான் தான் எம்பி. எதிர்காலத்துல திருப்பி சொல்ல வேண்டிய வரும், இப்ப நான் தான்டா சிஎம் வந்து. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்னுடைய மக்கள் என்னை அங்கே தூக்கி வைப்பாரோ நம்பிக்கை இருக்கு. ஆனா அடிச்சு செஞ்சுட்டு தான் போவேன். நான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற முழு ஊழல்வாதி உங்களுக்கு தெரியும். சில வைத்தியசாலையில தெள்ள தெளிவாக இருக்கிறது, என்னோட எல்லா ரெக்கார்ட்ஸ்களும் இருக்கிறது. என்ன இப்ப பேசாமல் இருக்கிறேன். மாகாண சபை வருமா இருந்தால் சகல பேரையும் அடித்து தூக்குவேன். தூக்கி போட்டு வழக்குகள் போடப்பட்டு பிரைபரிக்கு போடப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பி போட்டு தான் அடுத்த வேலை செய்வேன். மாகாண சபை மட்டுமல்ல, முன்னாள் செயலாளர்கள் அப்படி இப்படின்னு கணக்க ரெக்கார்ட்ஸ்கள் இருக்கிறது என்னட்ட. இப்போது நான் இனி என்ன செய்யணும்? அனுரகுமார நாயக்க மாதிரி ஃபைல்களோட தெரியும். நான் ஃபைலோட திருறாள் இல்லை, நான் போனோட திருறாள். என்னுடைய போன்கள் நாலஞ்சு போனுக்குள்ள முழு டாக்குமெண்ட்ஸும் என்னிடம் இருக்கிறது. திருப்பவும் சொல்றேன், நாங்க வார மாகாண சபைக்கு. ஆனால் என்னுடைய தலைவர் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் வருவாரா இருந்தால் என்ன சந்தோஷம். சேர நான் ஒரு முதலமைச்சர் ஆக்கி போட்டு நான் சாதாரணமான ஒரு மாகாண சபை எம்பியா இருந்தே நான் முழுக்க ஒரு சுகாதார அமைச்சர் பொறுப்பு எடுத்தா கூட நான் முழுப்பதை மாத்தி காட்டுவேன்.
தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூர் தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்தில் இன்று ஊதிப்பவனி ஆரம்பமானது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊதிப்பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம், இறைமை, சுயநிர்ணயம், அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூவி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
தீபத்தினை இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் ஏற்றி வைப்பார். இதனைத் தொடர்ந்து
அப்படியே பிடிச்சிருங்கோ. கட்டி கட்டி விடுங்க ஒரு.
உடல்கள் சிதறி விழுந்த போதும் உணர்வால் உயர்ந்தெழுந்தோம். உணர்வால் உயர்ந்தெழுந்தோம். மறக்கத்தான் முடியுமா அந்த மணி துளிகளை? மடை போட்டு தடுக்கவா விழி வழியும் நடுவே.
இந்த ஊர்தி இப்பொழுது புறப்படுகிறது. இப்பொழுது வன்னியசிங்கம் கூட்டுறவா தந்தை, கூட்டுறவின் தந்தை என்று சொல்லப்படுகிற வன்னியசிங்கத்தினுடைய மண்டபத்துக்கு முன்னாலே இருக்கிற தமிழராட்சி நினைவு தூபிக்கு முன்பாக இந்த ஊர்தி சென்றடைய இருக்கிறது. ஆகவே வடகிழக்கிலே இருக்கின்ற தாயக உறவுகள் அனைத்து பேரும் இந்த ஊர்தியின்